எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
தங்கள் இல்லம், அலுவலகத்திற்கு தேவையான பர்னிச்சர் பொருட்கள் வாங்க ஜெய் பர்னிச்சர், ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam வந்த அமைச்சரை சிட்டி யூனியன் வங்கி நிர்வாகிகள் சந்தித்தனர். கும்பகோணத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களை சிட்டி யூனியன் வங்கி மேலாண்மை இயக்குனர் காமக்கோடி அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அப்போது ராஜ்யசபா உறுப்பினர் கல்யாணசுந்தரம் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கர் மற்றும் சிட்டி யூனியன் வங்கி முன்னாள் நிர்வாகி பாலசுப்ரமணியன் உள்ளிட்டோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர்.